Hariharaa TV பெருமையோடு வழங்கும்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் திருக்கோவில் கடத்தூர் ஸ்ரீ அர்ஜுனேஸ்வரர் கோமதி அம்மன் திருக்கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையிலிருந்து சுமார் 23 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற கனியூர் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு வெகு அருகாமையில் இருக்குது இந்த கோவில். இந்த கோவிலில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருஷம் முழுவதும் இந்த கோவிலுக்கு பக்கத்தில் ஓடுற அமராவதி ஆற்றுல சூரியனுடைய ஒளிக்கற்றைகள் விழுந்து அது நேராக சிவலிங்கத்தின் மேலே அந்த ஒளிக்கற்றைகளின் பிரதிபிம்பமானது ஆற்று தண்ணியில் விழுந்து அது ரிஃப்ளெக்ட் ஆகி நேராக சிவலிங்கத்துக்கு மேலே விழுது. தண்ணி இல்லாத காலத்தை தவிர மீதி எல்லா நாட்களிலும் இது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. சூரியன் திசை மாறும் காலங்களான உத்தராயணம் தட்சிணாயனம் காலங்களிலும் கூட சூரிய ஒளியானது சிவலிங்கத்தின் மீது விழும் வண்ணம் இந்த கோவிலினுடைய சிவலிங்கம் சோழர் கால கட்டடக்கலையின் சிறப்பம்சமாக இருக்கிறது. சூரியனுடைய ஒளிக்கற்றைகள் ஆற்று தண்ணியில் விழுந்து அது சிவலிங்கத்தின் மீது நேராக ரிஃப்ளெக்ட் ஆகி விழுறது. இந்த நிகழ்ச்சியினால் இந்த இறைவனை வழிபடுவோருக்கு நிழல் கிரகங்களான ராகு கேது தோஷங்கள் தீர்வதாக இங்கு ஒரு ஐதீகமும் உண்டு. கொங்கு சோழனான மூன்றாம் விக்ரம சோழன் திரிபுவன சிங்கன் எனப்படுபவருக்கு பிரமேகம் அப்படிங்கிற அந்த காலத்தில் அழைக்கப்பட்ட சர்க்கரை நோய் ஏற்பட்டது. அவர் இந்த கடத்தூர் மருந்தீஸ்வரரை வணங்கி அர்ஜுனேஸ்வரரை வணங்கி வேண்டியதால் சர்க்கரை நோய் நீங்கி நலமடைந்தார் என்றும் இங்கு இருக்கும் கல்வெட்டுகளில் விவரம் தெரிகிறது.
பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து மருதீஸ்வரன் அர்ஜுனேஸ்வரன் பேர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது கடத்தூர்னு பேர். அதாவது வந்து கரவழி நாடு கடத்தூர் வந்து ராஜராஜன் பேர். இது வந்து பார்த்தீங்கன்னா முன்னோர் காலத்தில் வந்து சுவாமி அம்பால சிறப்பாக வழிபாடு நடந்துச்சு. இப்போ வந்து தென் திருமணஞ்சேரியாக வழிபாடு நடக்குது. அதாவது இங்கே வந்து சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, திருமணம் ஆகாதவங்க வந்து இங்கே வழிபாடு பண்ணால் சீக்கிரம் வந்து திருமணம் நடக்கணும்னு ஒரு ஐதீகம். வெள்ளி ஞாயிறு சபை இந்த மாதிரி வந்து பரிகாரமெல்லாம் இங்கே நடக்கும். திருமண தடைக்கு உண்டான பரிகாரம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி அம்பாளை வேண்டி அவங்க வந்து திருமணம் ஆகாத ஆண் பெண் வந்து இங்கே வழிபாடு பண்ணானாக்கா சீக்கிரம் வந்து திருமணம் நிறைய நிறைய நடக்குது. அதே மாதிரி நிறைய பேர் பலன் அடைஞ்சு நிறைய போயிருக்காங்க. அது மாதிரி வார வாரம் வந்து இங்கே வழிபாடு பண்ணி விளக்கேற்றி இங்கே வழிபாடு பண்ணணும். அதுதான் இங்கே ஒரு சிறப்பு. சாமி வந்து பார்த்தீங்கன்னா சுயம்பு மூர்த்தி. அதாவது வந்து இந்த கொங்கு மண்டலத்தில் வந்து பெரிய சுயம்பு மூர்த்தின்னு பேர். அமராவதி நதிக்கரையில் வந்து சூரிய ஒளி தண்ணியில் பட்டு நேராக சாமி மேலே வந்து அடிக்குது. இதுதான் வந்து இங்கே சிறப்பு. அம்பாள் வலப்பக்கம் இருக்காங்க. திருமண கோலத்தில் அம்பாள் இருக்கிறனால இங்கே திருமண தடைகள் நிவர்த்தி ஆகுது. அம்பாள் வந்து எல்லா பக்கம் இடப்பக்கம் இருக்கும், இங்கே வலப்பக்கம் இருக்குது. இதுதான் இங்கே சிறப்பு. அம்பாள் முன்னாடி வந்து ஈசானமெல்லாம் புத்தா இருந்து அம்பாள் வழிபாடு செய்கிறனால இங்கே ராகு தோஷம்லாம் நிவர்த்தி ஆகுது.
அதனால் வந்து இந்த தோஷமெல்லாம் இருக்கிறவங்க இங்கே வந்து வழிபாடு பண்ணால் சீக்கிரம் திரும்பி தோஷம் வரும். அதனால் வந்து இது பெரிய ஒரு சிறப்புமிக்க ஸ்தலமாக இருக்குது. ஆசிர்வாதம்.
சோழர் படைத்தளபதி நாகதோஷத்தால் பாம்பு கடித்து அவதிப்பட்ட போது இங்குள்ள அம்மன் புற்றாக தோன்றி அருள் புரிந்தார் என்பதும் வரலாறாக உள்ளது. குலோத்துங்க சோழன் மகளுக்கு மாங்கல்ய தோஷத்தால் திருமண தடை ஏற்பட்ட போது அர்ஜுனேஸ்வரர் தோஷம் நீக்கி அருள் புரிந்ததாகவும் ஒரு தல வரலாறு கல்வெட்டுகளில் மூலம் அறியப்படுகிறது. அமராவதி ஆற்றங்கரையில் அமைந்திருக்கிற மொத்தம் 11 சிவ திருத்தலங்களில் கடத்தூர் சிவலிங்கம் மட்டுமே சுயம்பு திருமேனியாக காணப்படுகிறது. பஞ்சபாண்டவர்கள் அஞ்ஞாதவாசம் மேற்கொண்டு மறைந்து வாழ்ந்த காலத்தில் சிவபூஜை செய்ய வேண்டி இங்கே இருக்கிற சிவபெருமான் சிவலிங்கமானது சுயம்புவாக எழுந்தருளியவர் என்றும் நம்பப்படுகிறது. இங்கு அருள்பாலிக்கும் சிவபெருமான் மகிழ்ச்சியை மக்களுக்கு அளிப்பதால் மருதீசர் எனவும், பாவ வினை என்னும் நோயை நீக்க மருந்தாக தோன்றியதால் மருந்தீசர் என்றும், அர்ஜுனன் வழிபட்டதால் அர்ஜுனேஸ்வரர் என்றும் பல்வேறு நாமங்களில் அழைக்கப்படுகிறார். ஆகவே மக்கள் அனைவரும் இந்த திருத்தலத்திற்கு ஒரு முறை விஜயம் செய்து தங்களுடைய தோஷங்களை நீக்கி புண்ணியம் பெற்று நலமுடன் வாழ அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதே மாதிரி ஆன்மீகம் பற்றி நீங்கள் இதுவரைக்கும் அறிந்திராத பல தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக எப்பவும் இணைஞ்சிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Hariharaa TV யை.